ஐயா சனாதனத்தை ஏற்றுக்கொண்டாரா? அந்த சனாதன வழியில் அவருடைய பயணம் இருந்ததா?
ஐயா கடவுள், அவர் உருவாக்கிய வழியில் தான் எங்களுடைய பயணம். ஐயா ஜனாதனவாதி அல்ல, ஐயா தர்மத்தை நாட்டுக்கு பொதுவாக்கியவர். அவர் தாழ கிடப்பாரை தற்காக்க வந்தவர். அதுதான் ஐயா வைகுண்ட தர்மம். சனாதன தர்மம் என்பது ஐயா வழிக்குள்ளே இல்லை.
கண் நம்முடைய கோயிலுக்கு ஆளுநர் வரும்பொழுது உங்களிடம் சனாதனத்தை பற்றி ஏதாவது பேசினாரா?
என்னிடம் ஐயா வைகுண்டரை பற்றி பேசினார். என்னுடைய வரவேற்புரையில் ஐயா வந்த நிலை அத்தனையும் பேசினேன். இது இப்போ இருக்கு, இன்டர்நெட்டில் கிடக்குது. அவரும் பேசினார். அவர் பேசுகிற போது பேசி ஐயாவினுடைய பெருமைகளை எல்லாம் பேசிவிட்டு, நான் எத்தனையோ ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறேன், இப்படி ஏழைகளுக்கு உதவுகிற ஒரு ஆலயத்தை பார்க்கவில்லை. இங்கே ஐநூறுக்கு அதிகமான முதிய பெண்கள், வயதான ஆண்கள் இருக்கிறார்கள். அவர்களை இந்த ஆலயம் காக்கிறது என்கிற போது என்னுடைய உடல் புல்லரித்து போய்விட்டது என்று பேசி, இந்த சிறப்பாக இந்த தர்மத்தை நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆலயத்தின் இந்த வழிபாட்டையும் கட்டி காத்து இருக்கிற குரு பாரம்பரியத்திற்கு நன்றி சொல்லுகிறேன், அவர்கள் வளருவதற்கு வாழ்த்துகிறேன் என்றுதான் பேசினார். சனாதன தர்மத்தை பற்றி அவர் பேசவில்லை.
இப் இப்பொழுது அவர் சனாதனத்தை பற்றி பேசுவதற்கான காரணம் என்ன?
தேர்தல், வைகுண்டருடைய பக்தர்களுடைய வாக்குகள் பெறப்படுவதற்கு நடக்கிற ஒரு கயவஞ்சக நாடகம்.
ஒரு நடுநிலைவாதி, எல்லோ எல்லோருக்குமானவர் ஒரு சார்பாக பேசுவதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அவர் என்று நடுநிலைவாதியாக இருந்திருக்கிறார். இப்போ இந்த ரெண்டு பேர் போனார்ல உள்ள இந்த கூட்டத்தில், வள்ளியூர் பக்கத்திலிருந்து ஒருத்தர் கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்றிருக்கிறார்.
ம்
அவரை tamilnadu அரசு அண்ணாவினுடைய பிறந்த நாளுக்காக அவருடைய தண்டனையை குறைத்து அவரை விடுதலை செய்வதற்கு அந்த ஃபைல் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் கவர்னர் அதை பெண்டிங்கில் வச்சிருக்காரு. இந்த வள்ளியூர் சுரேஷ் எங்கள் அத்தான், கூட வந்திருக்கிற கிருஷ்ணன் அப்புக்குட்டியினுடைய அப்பா, எப்படியாவது நீங்கள் விடுங்கள் என்று திமுக அனுப்பிய ஃபைலை பெறுவதற்காக அந்த கும்பலோடு சேர்ந்து கூத்தடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு கொலையாளியை விடுதலை செய்வதற்கு தான் இந்த நாடகமா?
அவர்களுடைய பங்கேற்பு அதற்காகத்தான். அந்த புத்தகத்தில் கூட அட்டையை மாற்றி புது அட்டை போட்டு புது புக்காக காட்டிடும். இப்போ நான் காட்டின புத்தகம் தான் அது. அதில் கண்ணன் பொய் வேஷம் என்று சொல்லியிருக்கிறது. நாங்கள் அந்த கண்ணனை வழிபடக்கூடிய பழக்கம் பாலஜனாதிபதிக்கு கிடையாது. ஆனால் கண்ணன் திருமாலுடைய அவதாரம், அவர் துரியோதனாதிகளை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கலியளிக்க வந்த கடவுள் வைகுண்டர், அவரை வழிபட்டால் போதும் என்கிற நம்பிக்கையில் நாங்கள் அவரை மட்டுமே வழிபடுகிறோம்.
ஐயா வழியில் சனாதனத்தை ஆதரிப்பவர்களை bjp இயக்குவதா சொல்கிறாங்க, அதை பற்றி.
சனாதனத்தை ஆதரித்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை இல்லாமல் ஆக்குகிற அந்த இனவாத கும்பலுக்கு இவர்கள் எடுபடிகள், ஏவலாட்கள், கைக்கூலி.
ஐயா, அந்த புஸ்தகம் வந்து ஏற்கனவே வெளியிட்ட புஸ்தகமா இல்லை இது கருணை வெளியிட்ட புஸ்தகமா?
ஏற்கனவே இந்த புத்தகம் பல முறை வெளியிட்டும் மக்கள் மத்தியிலே எடுபடாத புத்தகம். இப்போ அட்டையை மாற்றி கவனத்தை வச்சு வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார்கள், அவ்வளோதான். ஆனால் அந்த புத்தகத்தில் உள்ள அடப்பை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.